அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இன்னும் சில தினங்கள் தாங்க பாக்கி இருக்கு. எதுக்குன்னு கேட்குறீங்களா? புது வருஷம் பிறக்கிறதுக்கு. இந்த புது வருஷம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட மாற்றங்கள் தரப்போகுது அப்படின்னு எல்லோருமே எதிர்பார்த்து காத்துட்டு தான் இருப்பீங்க. அந்த வகையில துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றது தன்னுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷம் பல பெயர்ச்சிகள் நடக்க இருக்குங்க. இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே என்னென்ன நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத தான் இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துன்பங்கள் விலகி துள்ளி குதிக்க போகும் துலாம் ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றது சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படின்னு எல்லா பெயர்ச்சிகளையும் சாதகமாக நீங்கள் இருக்க போறீங்க. இந்த எல்லா பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சாதகமான பெயர்ச்சியாக அமைய பெற்றிருக்கு. அடுத்து வரக்கூடிய பெயர்ச்சிகளும் துலாமிற்கு அமோகமாக தாங்க இருக்கு. பாக்கியஸ்தானத்துல குரு அமர்றதால பாக்கியஸ்தானத்துடைய பார்வை லக்னத்தின் மேல் விழறதால எல்லாமே சுப காரியங்களா நடைபெறும். எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்வை நோக்கி போகுங்க. குடும்பத்துக்குள்ள அன்பு பெருகும். ஆனந்த கண்ணீர் வர்ற அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. துலாம் ராசிகளுடைய மாத்ரு வர்க்கம், வீடு, வாகனம், மனை, அலுவலகம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே அனுகூலம் உண்டாகும். மீடியா துறையில இருந்தீங்க அப்படின்னா உண்மையான திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வெகு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு அமைய போகுது. இதை நீங்க புத்திசாலித்தனமா உபயோகப்படுத்திக்கிட்டீங்கன்னா அது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். புதனின் நட்சத்திரத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறப்போ வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலம் கிடைக்கும் வருமானம், உத்தியோகம், வேலைவாய்ப்பு, அங்கே சென்று வியாபாரம் செய்யறது, கிரீன் கார்டு, ப்ளூ கார்டு அப்படின்னு அங்கே முதலீடு செய்யறதுக்கான அங்கீகாரம், இது எல்லாமே கிடைக்க போகுது. எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு நல்ல பலன்களை சனி பகவான் வாரி கொடுக்கக்கூடிய வருஷமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷம் அமைய போகுதுங்க. வேலை இல்லாம இருந்து வந்தவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு அமையக்கூடிய வருஷமா இருக்க போகுது. மூன்று, ஆறு, பத்துக்குரிய இடங்கள்ல சனி இருக்கிறப்போ அந்த ராசிக்காரர்களை யாருமே அடிச்சுக்க முடியாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறாவது இடத்துல சனி அமர்றதால தில்லாக இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க எதிர்கொள்வீங்க. பயணத்திற்கு பஞ்சம் இருக்காது. கடன் வாங்கிய சூழ்நிலை உருவாகலாம். ஆனா அந்த கடனே உங்களை வளரக்கூடிய கடனா அமைக்கும். குடும்பத்துல விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க.
ஐந்தாம் இடத்திற்கு ராகு அமர்றதால வெளிநாடு சென்று கொண்டிருப்பீங்க. சமூகத்துல உங்க இடம் அப்படின்றது பெரிய அந்தஸ்தை ஏற்படுத்திப்பீங்க. சனி ஆறாம் இடமான குருவோட வீட்டுக்கு போகிறதால பசு மடங்கள் அமைக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. மீன் உணவுகளை தொடங்குவீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாகவும் காலமாகவும் அமைய போகுது. அஷ்டமத்துல குரு, ஐந்தில் சனி, ஆறில் ராகு அப்படின்ற கிரக அமைப்புல புத்தாண்டு பிறக்குது. மார்ச் மாதம் சனி ஆறாம் இடத்திற்கும் குரு ஒன்பதாம் இடத்திற்கும் ராகு கேதுக்கள் பதினொன்று மற்றும் பதினோராம் இடத்திற்கும் மாற இருக்கிறது அதிர்ஷ்டமான அமைப்பா பார்க்கப்படுது. கடந்த காலங்கள்ல நீங்க பட்ட துன்பங்களுக்கு மருந்தா கிரக பெயர்ச்சிகள் அமைதுங்க. குடும்பத்துல புது மகிழ்ச்சிகள் பிறக்கலாம். சுப காரியங்கள் நல்ல விதமா நடக்கக்கூடிய வருடமா இருக்கும். பழைய கடன்கள் எல்லாமே அடைச்சிருவீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த வம்பு வழக்குகள் தீரலாம். தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட்டம் பதவிகள் உங்களை தேடி வரும். சுப காரியங்களை முன்னின்று நடத்துவீங்க. உறவினர்கள் ஆச்சரியப்படும் விதத்துல குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு ரொம்ப அழகா நீங்க அலங்காரம் செய்வீங்க. படிக்காதவங்களா இருந்தாலும் கூட கம்ப்யூட்டர் மற்றும் ஸ்மார்ட் போன்களை நீங்க சிறப்பா பயன்படுத்தி உங்களுடைய திறமைகளை வளர்த்துப்பீங்க. தொழில் மற்றும் பணி அப்படின்ற இதுல வந்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெகு தூரம் செல்ல வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட கல்வி மற்றும் திருமண விஷயங்களை திட்டமிட்டு நடத்துவீங்க. புதிய நண்பர்களுடைய தொடர்பின் மூலம் பல நல்ல விஷயங்களை கத்துப்பீங்க. பொருளாதார ரீதியா கடந்த காலங்கள்ல இருந்து வந்த தடைகள் அகன்று நல்ல தனவரவு ஏற்படும். புதிய வண்டி வாகனம், வீடு, மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். மனதளவுல தெளிவு பிறக்குங்க. பெண்கள் கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்ப சுப காரியங்களை அவங்களே முன்ன நின்று நடத்தக்கூடிய நல்ல விதமான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். தொழில் துறையில இருக்கக்கூடியவங்க தங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்யறதுக்கான ஒரு நல்ல சூழ்நிலை அமையப்பெறும். பழைய கடன்கள் எல்லாத்தையுமே நீங்க அடைச்சிருவீங்க. புதிய இடத்துல தொழிலை மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நாள், இந்த வருடம் உங்களுக்கு அது கை கூடலாம். வாடிக்கையாளர் ஆதரவு பல மடங்கு பெருகும். உத்தியோகஸ்தர்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பின் மூலம் நிர்வாகத்தின் மதிப்பு மரியாதையை பெறுவீங்க. அலுவலக ரீதியா தொலைதூர பயணங்களை மேற்கொள்வீங்க. கலைஞர்கள் தொழில் ரீதியா புறக்கணித்தவங்க இப்போ அழைச்சு நல்ல வாய்ப்புகளை கொடுப்பாங்க. சக கலைஞர்களோட ஆதரவு உங்களுக்கு பெரிய வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கலாம். தொழில் ரீதியா உங்களுடைய திறமையானது வெளிக்காட்டக்கூடிய ஒரு நல்ல நேரமா இது அமைய போகுதுங்க.
சுக்கிரனை ராசிநாதனா கொண்ட துலாம் ராசி நேயர்களே, இந்த வருடம் நீங்க எடுத்த எல்லா காரியங்கள்லையும் வெற்றி கிடைக்கும். சிறிய அளவு முயற்சி கூட பெரிய பலனை பெற்றுக் கொடுக்கும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் சுலபமா நடக்கும். பொருளாதாரம் படிப்படியா உயரலாம். உடல் உபாதைகளுக்கு மாற்று சிகிச்சை முறைகளை மேற்கொள்வீங்க. அசையா சொத்துக்களை வாங்குவீங்க. மழலை செல்வம் கிடைக்கப்பெறும். மனதிற்கினிய தொலைதூர பயணங்களை மேற்கொள்வீங்க. ஆனாலும் புதியவங்க கூட கூட்டு சேராதீங்க. உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் கிட்ட உங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்றது ரொம்ப தப்பு. மற்றபடி சமூகத்துல புகழ்பெற்ற பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய அந்தஸ்து உயரும். சகோதர சகோதரிகள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்ல காரியங்களை கொடுக்குங்க. அனாவசிய செலவுகளை கடன் வாங்காதீங்க. வரவுக்கு தகுந்த செலவு செய்யறது நல்லது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிற உறவுகள் மறுபடியும் ஒன்று சேருவாங்க. வருமானம் படிப்படியா உயரலாம். பழைய கடன்களை திருப்பி செலுத்திடுவீங்க. கடினமான உழைப்பை மேற்கொள்வீங்க. உங்களுடைய போட்டியாளர்கள் திடமான நம்பிக்கையோட வெற்றி கொள்வீங்க. நூதனமான தொழிலில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடக்கூடிய வருடமாய் இருக்க போகுது. உங்களுடைய செயல்களில் வேகத்துடனும் விவேகத்தையும் காட்டுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி பாதையை வகுத்து அந்த பாதையில போய் வெற்றி காண்பீங்க. குடும்பத்தாருடன் இனிய சுற்றுலா சென்று வருவீங்க. நேர் வழியில சிந்தித்து உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமா செய்து முடிக்கக்கூடிய வருடமா இருக்க போகுது. சனி பகவானுடைய ஆதிக்கத்தால இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் அகலப்போகுது. சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அதற்கான செலவுகளை சமாளிக்கவும் முடியும். உடல்நிலையில இருந்து வந்த கஷ்ட சூழ்நிலை நீங்கும். ஆரோக்கியத்திற்காக இதுவரை செய்து வந்த செலவும் நீங்க பெறும். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீங்க. கடின உழைப்ப தாரக மந்திரமா கொண்டு உழைங்க. சக ஊழியர்கள் கிட்ட நல்ல முறைய முறையில பேசி பழகுங்க. சிலர் உங்களோட பகைமை பாராட்டுவாங்க. ஆனாலும் வருமானத்திற்கு குறைவு அப்படின்றது இருக்காது. அலுவலக ரீதியா பயணங்களால் நல்ல அனுபவத்தை பெறுவீங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்துல ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொள்றதுக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கப்பெறும். திட்டமிட்டபடி செய்யற செயல்கள் வெற்றி கிடைக்குங்க. பெண்மணிகளுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமா இருக்கக்கூடிய வருடமா இந்த வருடம் இருக்கலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்களே, இந்த வருடம் எதிர்பார்த்த தகவல் நல்ல தகவல்களா வரலாம். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில மரியாதையும் அந்தஸ்தும் உயரப்பெறும். மற்றவங்க கிட்ட பேசுறப்போ கோபத்தை குறைச்சிக்கிட்டு பேசுறது நல்லது. பணவரத்து இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்க சில கால தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க தன்னம்பிக்கையோட செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறும்.
சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்றது மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் அமையுங்க. பிரிந்து போனவங்க மறுபடியும் உங்களை தேடி வருவாங்க. நிதானமா பேசுறது ரொம்பவே நல்லது. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெற உழைக்க வேண்டும். பணவரவு உண்டாகும். எதிர்பார்த்த நற்செய்திகள் உங்களை தேடி வரும். பதவி உயர்வு கிடைக்கும். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்துல கவனமா கையாளுறது நன்மை கொடுக்குங்க. விற்பனையின் போதும் கவனம் தேவைப்படுது. வெள்ளிக்கிழமை தோறும் பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போய் பதினாறு முறை வலம் வர்றது இந்த வருடம் உங்களுக்கு நல்ல பலன்களை மேலும் பெற்றுக் கொடுக்கும். துலாம் ராசிக்கான இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.